Welcome back to இது என்ன vlog, ஏதோ ஒரு vlog. Hi guys, so இன்றைக்கி நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னாச்சு, எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கே வந்திருக்கோம் நம்மலாம் யாரும் vlogல கணக்கு இருக்கிறாங்க பாரு. மக்களே, இன்ட்ரோ கிடைக்கல. நம்ம வந்து இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம ஊரில் இருக்க ஒரு அழகான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். வெளியே வெளியே போய்ட்டு நீர்வீழ்ச்சியெல்லாம் ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கு நம்ம ஊர்லேயே ஒரு நீர்வீழ்ச்சி இருக்கு இல்லையா, அதுக்கு தான் வந்திருக்கோம். எங்கெங்கேயோ போயிட்டு என்னமோ என்னென்னமோ பண்ணுவாங்க. நமக்கு இதுதான் என்ன சொல்கிறது, ஃப்ரீயாக கிடச்ச ஒரு ஃபவுண்டன்.
எனக்கொடு வாழ
ஸோ வாங்க நம்ம ஒவ்வொன்றா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வெளியே இருக்கவங்க காசு கொடுத்து போய் பார்க்க போவாங்க. காசு கொடுத்து மீன் ட்ராவலுக்கு காசுலாம் பே பண்ணி அப்படி போவாங்க. பட் நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப இலவசமாக இயற்கையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி
இலவசமா கிடைக்கிறனாலே என்னமோ இதோட அருமையெல்லாம் புரிய மாட்டேங்குது.
ஆமாம், இலவசமாக கிடைக்கிறனால நிறைய பேத்துக்கு இது அருமை புரிய மாட்டேங்குது. இவ்வளோ அழகான ஒரு இடத்த நாங்கள் மட்டும் தான் பார்க்க வந்திருக்கோம். பல பேர் வருவாங்க குளிக்கிறதுக்காக எங்கள் ஊரில் உள்ளவங்களாம்.
மதிப்பு கொடுக்காம வாட்டோட இறங்கிது.
அதான் ஏய், நம்ம வாழ வைக்கிற இயற்கை சாமியே பாட்டாவோட இறங்கி அதில் வேஸ்ட் பண்ணிக்கிறீங்க நீங்கள். அதான் அதெல்லாம் முக்கியம் கிடையாது.
அன்னைக்கு வாழைக்கு கக்கா போறத பத்தி
அடிச்சிருவேன் அடிச்சிருவேன், நான் மட்டும் தான் பேசுவேன்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மழை வந்துச்சுன்னா இன்னும் நல்லா தண்ணி வரும். இந்த இது வந்து மழை கொஞ்சம் குறவா வந்தனால குறவா தான் தண்ணி வருது. மற்றபடி இந்த இடத்துல ம மழை வரப்ப நீங்கள் வந்து இந்த இடத்த பார்த்தீங்கன்னா அது என்ன நீர்வீழ்ச்சி, அந்த தலாக்கல்ல ஒன்று இருக்கு. ஆ என்னது டெவன் நீர்வீழ்ச்சிக்கு ஈக்குவலாக நம்ம நீர்வீழ்ச்சி டஃப் கொடுப்பாப்புல. இன்னைக்கு கொஞ்சம் மழை குறவா இருக்கறனால அவர் கொஞ்சம் டயர்டாக இருக்காப்புல, அவ்வளவுதான். ம மற்றபடி வர ஒன்றும் கிடையாது.
மழை மட்டும் வரட்டும்டா தலைவன்.
அதான் அதான் மழை மட்டும் வரட்டும். ஸோ அப்படியே அந்த படி பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை ஒரு இயற்கை அழகு காட்சின்னு சொல்லலாம்.
போட்டு வந்தா நீ எல்லாம் காலி.
சரி, என்ன வளர்றேன்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அழகான ஒரு இடத்துக்கு வந்தால் நம்ம வளமையாக பண்ணுற ஒரு விஷயம் அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபோட்டோ பிடிக்கிறது. என்ன அது விளங்கலை, விளங்கியிருக்க மாட்டீங்க நீங்கள்.
மூச்சரை கட்டு எவன் ஏன்
ஸோ நம்ம தான் எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் இந்த செல்ஃபி முகத்துலேருந்து நம்ம வெளியே வர்றதே இல்லை. அப்படி ஒரு முகத்தில் தான் எங்கே ஐயோ அவர் காணாமே அந்த அவர் உட்காந்துருக்காரு. இப்போ போய்ட்டு நம்ம அவரை ஃபோட்டோ பிடிக்கிறோம். அப்படியே பிடிச்சி அதை கீழே தள்ளி விடுறோம். நம்ம மையத்தை பார்த்து பானும் பருப்பு வரையும் சாப்பிட்றோம். அவ்வளோதான். நாளைக்கு கிறிஸ்மஸ்ஸு, கிறிஸ்மஸ் ஜெகஜோதியாக இருக்கும். வாசு அப்படியே அவளை பிடிச்சி தள்ளி விட்டா எப்படி இருக்கும்?
இல்லை நாளை கிறிஸ்மஸ்ஸு, அதனால் பிடிச்சி தள்ளி விட்ட
லாவெண்டர் அந்த பாட்டை போடுங்க. லாவெண்டர் பாட்டை போடுங்க எனக்காக. லாவெண்டர் நல்லாவே இருக்கு.
அது நல்லாவா இருக்கு? முடியும் போது மட்டும் நல்லா இருக்கு.
ஏ
முடியும் போது நல்லா இருக்கு, ஒத்துக்கிறேன்.
என்னமோ
நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கு பாட்டு.
என்ன தனுஷ்கான் பூசக்கம் போட்டீங்க?
அந்த பாட்டை உனக்கு தெரியாது தானே?
வாங்க வீடியோ
இல்லை விளாகுனா என்ன வீடியோ எடுக்கிறது. ஸோ பார்த்தீங்கன்னா அப்படி தான் நாங்கள் ஏதாச்சும் காலை வச்சு அலப்பறைகள் பண்ணிக்கிட்டே இருப்போம். பட்டையை கொஞ்சம் பேர் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம மேலே பசங்க தான் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம மேலே வந்து அழகை ரசிச்சுக்கிட்டு
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் comedy கிமெடி பண்ணலையே.
இருக்கோம். ஐ மீன் நீர்வீழ்ச்சி அழகை ரசிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சென்சார் கட் பண்ணும்.
எனக்கே ஒரு நிமிஷம் தப்பாக தான் போகுது எல்லாம். அப்படியே அதை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு அழகான தோட்டம் ஒன்று இருக்கும். நுவரெலியில் போனால் மட்டும் தான் பார்க்க முடியும் எல்லாம் எதிர்பார்ப்பீங்க. அப்படி கிடையாது, நம்ம ஊர்லேயும் பார்க்கலாம். நம்ம ஊர் எட்டன் ஃபோர் டேஸ், ஆமாம் எட்டன் ஃபோர் டேஸ் ஃபோர் டேஸ் பக்கம் வந்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு அழகு அழகு மிக்க ஒரு இடத்த மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க.
உட்காந்துக்கிட்டு திமிரா உட்காந்துக்கிட்டு பேசிட்டு கூடாது. ஆள் ஆளுக்கு பெரிய நீங்க தான் பெரிய அறிஞர்களை பிறக்கும் போதே ஆறு ஏழு மூளையை வச்சு உங்களுக்கு படத்தை.
பார்த்தீங்கன்னா மக்களே
வினோசன், நான் இதை பத்தி உன்ட்ட காய்க்கணும்னு நினைச்சேன் நினைச்சேன்.
யோஸ் அங்கே போயிட்டு நான் ஒரு கிரிஞ்சு வேலையெல்லாம் பண்ணேன்.
என்ன ஒரு கவலைன்னா ரெண்டு பேருமே அவங்க இருக்க வீடியோ போட வேணாங்கிறாங்க. நான் இவ்வளோ நேரம் எடுத்ததே வேஸ்ட்டாக போச்சு.
நான் சொல்றேன் கொஞ்சம் கேட்கறியா?
சரி ஒரு நிமிஷம் இருங்க, நான் அதை இவங்ககிட்ட பேசி முடிச்சுட்டு வாரேன். மக்களே நாங்கள் இந்த இடத்துலேருந்து கிளம்ப போகிறோம்.
உள்ளுக்கு என்ன இருக்குன்னு பாத்துருங்க.
அது எப்படின்னா சும்மா சாதாரணமாக கிடையாது, மேன் ஸ்டைலில் கிளம்ப போகிறோம் நாங்கள்.
இதனாலே நம்ம எதிரொலியா போயிடும்.
அட பாங்களா டேய், இது வழியா போ.
அந்த இடம் நிப்பாட்டி முதல்ல டிஷர்ட் போடுவேன்னு சொல்ல தானே வாங்கி.
இதெல்லாம் ஒன்று எடுத்துக்கோ.
பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து அப்படியே ஐயோ விளம்பலையோ வந்தால் வரேன், இப்படியே கீழே இறங்கி போகிறது நாங்கள் மேன் ஸ்டைலில் நாங்கள் போக போகிறோம். ஓகே, ஸோ எப்படி போக போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
நானும் வ்ளாக் பண்ண போறேன்.
வாங்க பார்ப்போம்.
போடா டேய் வாங்கடா.
ரெடியா காய்ஸ்? ரெடியா மக்களே?
நானும் வ்ளாக் பண்ண போறேன்.
ரெடியா மக்களே?
டேய் போதும்டா, எதுக்குடா நீ?
அப்போல்லாம் போதும் கேளாது. இப்போ மேன் ஸ்டைலில் நம்ம கீழே இறங்குறோம். உங்களை காட்ட மாட்டேன், கவலைப்படாதீங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
உங்களை கீழே இறங்கி போவோம். இவ்வளோ தூரம் வீடியோ எடுத்ததுக்கப்புறம் காட்டாத காட்டாதங்க என்ன பண்ணுறீங்க? தினுஷ்காந்த் வீடியோ எடுக்கிறீங்களோ?
ஓ உங்களுக்கு போட்டியா?
ஆ எடுத்தா எனக்கு அனுப்பி விட்ருங்க.
நீ தானே அவனோட போட்டியே.
சரி பரவாயில்ல, அனுப்பி விட்ருங்க. வாங்க இறங்குவோம்.
குட்டியா தான் இருக்கணும்.
இது வேற காட்டவே இயலாது. இல்லை இது எப்படி போகலாம்.
இது பண்ணிட்டே வந்துமாயா, அப்ப வாந்தி வராது.
பார்த்து பார்த்து இந்த கால் வைக்கிறது கவனமாக போகணும்.
நல்ல வேலை நான் காலேஜ்
காலில் வச்சிங்க அவ்வளோதான், ஒரேடியாக போயிடுவீங்க.
சும்மா நடிக்க சுத்துக்காக பேசாதடா, ஒழுங்கா உண்மையா பேசாதடா. உண்மையா பேச உயர்.
கா அப் சரி இங்கே வா, இங்கே வா, காலை வைங்க.
ஏ நோ நோ நோ, நான் நான் அதெல்லாம் முடியாது.
இல்லை இல்லை கா இல்லை காலை வைங்க. அதில் நீங்கள் வேறு வேறு அட்வென்ச்சர் பெரிய அங்கே இங்கே எனக்கு இது அதை தாண்டது பெரிய அட்வென்ச்சர்.
நான் அப்படி அட்வென்ச்சர் காட்டுறேன்.
நான் நான் வரேன். எனக்கு அட்வென்ச்சர் தான்ப்பா இதெல்லாம்.
ஆகா ஏய்
மேலே வரைக்கும் தண்ணி இருக்கு.
மேலே தானே போகணும்.
சரி, அதில் தான் ஏறணும்.
மூஞ்ச கழிப்பாங்க நல்லா இருக்கு.
நாங்கள் என்ன பச்சை தண்ணியில் மூஞ்சி கழுவுனது இல்லையா?
நாங்கள் எந்த நாள் மூஞ்சி கழுவுறோம், நீங்கள் இன்னைக்கு தானே கழுவுறீங்க.
நான் மேலே ஏறுறேன், நீங்கள் வாங்க. சரி, இது வழியாக தான் மேலே ஏறி போகணும். மழை டைமில் வந்து இதில் ஏற முடியாது, ஏன்னா வழுக்கும்.
ஏன் இப்படி இருக்கணும்யா?
இந்த டைமில் ஏற முடியலையே.
தண்ணி இருக்கு அங்க. ஐயோ ஐயோ புரியுதா? ஐயோ
ஏ ஏறி வாங்க.
இதுதான் தண்ணியில நிலைக்காம வரணுங்கிறது, புரியுதா? வழுக்குதா பாட்டா?
இல்ல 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 அதெல்லாம் இல்ல தெரியாத
அல்ல இல்லை, ஏறட்டும். தயவு செஞ்சு போங்க முன்னுக்கு, அப்புறம் வீடியோவில் காட்டுன்னு ஏசுவீங்க. என்ன? இல்லை இல்லை, ஜோக் இல்லை.
அந்த வழியா இருக்கும்.
தெரியும் தானே, நாங்களாம் ஸ்பைடர்மேனுக்கு டஃப் கொடுப்போம். அவர் தான் அதை பார்த்தது கிடையாது. கரைக்கு வந்துட்டோம்,
ஏன் பண்றீங்க? கொஞ்சம்
கரைக்கு வந்துட்டோம். வாங்க போவோம் மேலே. ஐயோ, எந்த போர்டு போடணும்?
பார்ப்போம் எவ்வளோ வந்துருக்குன்ட்டு. ஒரு நிமிஷமா
இதில் நடக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அட்டை, பாம்பு, பல்லி எல்லாம் இருக்கும். வந்தாச்சு.
கலப்பிக்கிட்டீங்க.
இப்படியே போனோம்னா நம்ம ஜெயிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் நீர்வீழ்ச்சியிலேருந்து வெளியே வந்து அந்த மரத்தில் அந்த மரத்துக்கு போயிட்டு மரத்துலேருந்து ஒரு ஒரு சிறிய கனியை பிடுங்கி இந்த மாதிரி ஒரு அழகான இடத்துல நாங்கள் வந்து அமர்ந்திருக்கோம். மரத்தை ஏறத்துல எல்லாம் கூப்பிட்டு வந்து எவ்வளோ கஷ்டப்படுறது. சரி, இப்போ நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் நடந்ததுக்கு எங்களுக்கு எனர்ஜி வேணும், அதுக்காக விட்டமின் சி வேணும், அதுக்காக அந்த கனியை பிடுங்கியிருக்கோம். இப்போ அதை தலாடி தான் இருக்குது. ஸோ அந்த இடத்த பார்த்துக்குங்க, இது ஒரு அழகான இடம். அதை நான் பதிவு பண்ண தான் இந்த வீடியோ. நம்ம மேலே ஏறி பிடுங்கின கதை இதுதான். நமக்கு விட்டமின் சி கொடுக்கணும்னு நம்ம பிடுங்கிருக்கோம். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த பழம் வந்து உரப்புன்னு சொல்ல முடியாது, இனிப்புன்னு சொல்ல முடியாது, புளிப்புன்னு சொல்ல முடியாது,
வரப்பா ரெண்டுமே இல்லடா.
மூணுமே சொல்ல முடியாது. ஏன்னா இது அந்த அளவுக்கு புளிப்பா இருக்கு. ஸோ விட்டமின் சி வேணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மரத்தில் இருக்க பழங்களை புளிஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு விட்டமின் சி கிடைக்கும்.
டேய் சும்மா இருடா, நீ வேற ஏதாவது பண்ணிக்கிட்டு.